ஓடும் மின்சார ரயிலில் பார் போல உருவாக்கி சர்வ சாதாரணமாக மது அருந்தி ரகளையில் ஈடுபட்ட வட மாநில வாலிபர்களுக்கு கன்னத்தில் பலார் விட்டு ரயில்வே போலீசார் மடக்கி பிடித்து இழுத்து சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கும்மிடிப்பூண்டியில் இருந்து சென்ட்ரல் எம்ஜிஆர் மின்சார ரயில் நிலையம் நோக்கி மின்சார ரயில் சென்று கொண்டிருந்தது. ரயிலில் ஓரளவு கூட்டம் இருந்தது. பயணிகள் இருக்கைகளில் அமர்ந்திருந்த நிலையில் இரண்டு வடமாநில வாலிபர்கள் மட்டும் ஓடும் ரயிலில் கீழே இறங்கும் வாசல் பகுதியில் அமர்ந்து கொண்டனர். தாங்கள் கையில் கொண்டு வந்த பைகளை எடுத்து அந்த வாலிபர்கள் பைக்குள் வைத்திருந்த இரண்டு பீர் பாட்டில்களையும் வெளியே எடுத்தனர். ரயில் ஓடிக்கொண்டிருந்த போதே பாட்டில் மூடிகளை திறந்து வைத்து குடிக்க தொடங்கியதுடன் பையில் வைத்திருந்த மிக்சர் உள்ளிட்ட சைட் டிஷ்களையும் எடுத்து கீழே வைத்துக் கொண்டு பாரில் மது அருந்துவதைப் போல சர்வ சாதாரணமாக குடிக்க தொடங்கியதோடு கூச்சலும் போட தொடங்கினர். ரயிலில் பயணம் செய்த ஆண் பெண் பயணிகள் இதை பார்த்து கடும் அதிர்ச்சி அடைந்தனர். சாலையில் அமர்ந்தோ மேம்பாலங்கள் அல்லது ரோட்டின் சுவர்களில் அமர்ந்தோ மது குடிப்பது வழக்கம். ஆனால் பட்ட பகலில் ஓடும் மின்சார ரயிலையே பார் போல பயன்படுத்தி மது குடித்து கூச்சல் போடுவதை பார்த்து அதிர்ச்சியடைந்த ரயில் பயணிகள் சத்தம் போட்டபோது இருவரும் ரயில் பயணிகளை மிரட்டி உள்ளனர். உடனே பயணிகள் சிலர் ரயில்வே பாதுகாப்பு போலீசாருக்கு போனில் தகவல் கொடுத்தனர். ரயில்வே கட்டுப்பாட்டு போலீசார் அடுத்த ரயில் நிலையமான கொருக்குப்பேட்டை ரயில்வே போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். ரயில் கொருக்குப்பேட்டை ரயில் நிலையம் வந்ததும் போலீசார் சம்பவ பெட்டிக்கு வந்து மது குடித்துக் கொண்டிருந்த இருவரையும் ரயிலை விட்டு கீழே இறக்கிவிட்டனர். உடனே இருவரும் ரயில்வே போலீசாரிடம் தகராறில் ஈடுபட்டனர். ஆத்திரமடைந்த போலீஸ்காரர் ஒருவர் இருவரையும் கன்னத்தில் சரமாரியாக அறைந்து மது பாட்டில்களுடன் மடக்கி பிடித்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். இருவரும் வட மாநில கூலி தொழிலாளர்கள் என்பதும் வட மாநிலங்களில் ரயில்களில் அட்டூழியத்தில் ஈடுபடுவதைப் போல இங்கும் ரயிலிலேயே மது குடித்து ரகளையில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இருவருக்கும் ரயில்வே போலீசார் அபராதம் விதித்து அனுப்பி வைத்தனர். ஓடும் ரயிலில் மது குடிப்பதை பயணிகள் சிலர் வீடியோ படம் எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டனர். இந்த வீடியோ பெரும் வைரலாகி உள்ளது. பொதுமக்களையோ போலீசாரையோ பற்றி கவலைப்படாமல் வடமாநில வாலிபர்கள் மது குடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேலைக்காக சென்னை உள்ளிட்ட இடங்களுக்கு தினமும் பல ஆயிரம் வடமாநில இளைஞர்கள் வந்து குவியும் நிலையில் இவர்கள் திருட்டு ரகளையில் ஈடுபடுவது சர்வ சாதாரணமாகிவிட்டது. ஏதாவது குற்றங்கள் செய்துவிட்டு முன்பதிவில்லாத ரயில்களில் வடமாநிலங்களுக்கு தப்பிச் சென்று விடுகின்றனர். இவர்களை பற்றி எந்த தகவலும் போலீசாருக்கு கிடைக்காது. எனவே சென்னைக்கு வரும் வடமாநில நபர்களை பற்றி பதிவு செய்வது நல்லது என்கின்றனர் ரயில் பயணிகள்.